ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கன்னியாகுமரி நாங்கள் போயிருந்தோம் இல்லை, இது க காந்தி நினைவு மண்டபம். காந்தி தாத்தாவின் நினைவாக கட்டப்பட்டது இது. வெளியில் பாருங்கள், நல்ல சூப்பராக இருக்குது. இதே மாதிரி தான் உள்ளாடியும் அவருக்கு நினைவு இது ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இது கா உள்ள நினைவு மண்டபம் உள்ளாடி அவ்வளோ அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது. நல்ல நமக்கு மனசுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இதுக்குள்ளாடி ஒரு சுற்றி பார்த்து கொண்டு போயிட்டு வந்தால். நான் பின்ன அவருக்கு நினைவு இதெல்லாம் நிறைய இது எழுதி வச்சுருக்காங்க. எல்லாம் அவருக்கு வாழ்க்கை வரலாறு இதெல்லாமே எழுதி வச்சுருக்காங்க. நான் எல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் தான் டைம் கிடச்சி, பிள்ளை எல்லாம் கூட உள்ளதால் நான் இருந்தாலும் எனக்கு முடிஞ்ச டைமுக்கு நான் வந்து ரொம்ப சுற்றி பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன். அவரை ஞாபகப்படுத்திய மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது இதில். எங்களுக்கு அது கூடுதல் அதில் வீடியோஸ் எடுக்க முடியலை. இதுக்குள்ளாடி நாங்கள் போன டைமு வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்தாங்க. வெளிநாட்டிலேருந்து, நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் நிறைய பேர். நம்ம கன்னியாகுமரிக்குள்ளாடியிருந்தே ஒருபாடு பேர் இருந்தாங்க உள்ளாடி. காந்தி இது அமைதியாக இருந்தாத ஒரு சவுண்டே இல்லை, எல்லாமே அமைதியாக இருந்து எனக்கு அது நல்லா பிடிச்சிருந்தாங்க. உள்ளாடி இருக்கோக்கே நல்லா பிடிச்சிருந்தது. அப்படியே இருக்கலாமே இருந்து அந்த மாதிரி இருந்து. நீங்களும் கன்னியா கன்னியாகுமரி கன்னியாகுமரி வரும்போது இந்த நினைவு மண்டபத்துக்கு வந்தால் நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். நல்லா இருக்குது, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு ஃபோட்டோஸ் பார்க்க பார்க்க எனக்கு அதிலேயே சுற்றி பார்த்துட்டே இருக்க தோணுச்சு. பிள்ளைகளெல்லாம் நல்லா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஓர இதுலேயும் ஓர இதுலேயும் போய் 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 பார்த்து பார்த்து அவங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. செகண்ட் மாடியில் சுற்றி பார்த்துட்டு அடுத்து மூணாவது மாடிக்கு வந்தோம். அதுதான் நாங்கள் போயிட்டு இருக்கோம் மூணாவது மாடிக்கு. அதுவும் நல்லா இருக்குது. மேலே வந்து மூணாவது மாடியில் நின்றுட்டு பார்க்கும்போது இயற்கை அந்த சூழ்நிலை ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் அதை ஒரு ரசித்து பார்த்தா தான் உங்களுக்கு அந்த அருமை தெரியும். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. மேலே இருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கவும் சரி, எல்லாத்துக்கும் சரி, பிள்ளைகளையும் சரி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.